பொதுவா ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனா ஒரே ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு இந்த ஒரு தத்துவம் நம்ம அதிக அளவுல கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இப்போ எல்லா சோசியல் மீடியாலையும் வைரலா போயிட்டு இருக்க ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கால ஒருத்தர் அவரோட இருபத்தி ரெண்டு வயசுல ஜெயிலுக்கு போயிருக்காரு. ஒன்னு இல்ல ரெண்டு இல்லங்க, நாப்பத்தெட்டு வருஷம் ஜெயில் தண்டனை அனுபவிச்சிருக்காரு. இதுல ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடைசியில இப்போ இவர் நிரபராதி அப்படின்னு நிரூபிக்கப்பட்டு இவர் விடுதலை ஆகியிருக்காரு. இந்த விஷயத்தை கேட்கும் போதே நமக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருக்க நேரத்துல இன்னொரு பக்கம் சோசியல் மீடியால எல்லாருமே சிம்மன்ஸ் இப்போ ஜெயில இருந்து வெளியில வந்துட்டாலும் அவர் ஜெயில இழந்த அவரோட லைஃப், அவர் ஜெயில இழந்த அவரோட வருஷங்கள் எல்லாம் இப்போ யார் அவருக்கு திரும்ப கொடுப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கால தென் மத்திய மாநிலம் ஒக்லஹோமா. அப்படியே கொஞ்சம் பிளாஷ்பேக் போய் பார்த்தோம்னா, கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு டைம்ல அந்த காலகட்டத்துல இந்த மாநிலத்தோட தலைநகரமான ஒக்லஹோமா சிட்டியோட புறநகர் பகுதியில இருக்க ஒரு பார்ல ஒரு கொள்ளை முயற்சி நடந்திருக்கு. இந்த கொள்ளை முயற்சியில கேரலின் சுயூ ரோஜர்ஸ் அப்படின்ற ஒருத்தர் கொலை பண்ணப்பட்டிருக்காரு. இதை தொடர்ந்து இந்த கேஸ்ல கிளின் சிம்மன்ஸ் அப்படின்ற ஒரு இளைஞர், இவர் கூடவே டான் ராபர்ட்ஸ் அப்படின்ற ஒருத்தரும் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. ஆனா இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, சிம்மன்ஸ் இந்த குற்றம் நடந்ததா சொல்லப்பட்ட அந்த காலகட்டத்துல இவரு லூசியானா மாநிலத்துல இருந்ததாவும் இந்த கொலைக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. ஆனா இதுல ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றம் இவருக்கும் இவரோட கைது பண்ணப்பட்ட அந்த டான் ராபர்ட்ஸுக்கும் மரண தண்டனை விதிச்சிருக்காங்க. அதே நேரத்துல இதுல ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில வருஷங்கள்லயே இவங்களுக்கு விதிக்கப்பட்ட அந்த மரண தண்டனை கம்மியாகி ஜெயில் தண்டனையா மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம சிம்மன்ஸ் ஜெயிலுக்கு போனப்போ அவருக்கு வயசு இருபத்தி ரெண்டு. இந்த நிலைமையில இப்போ இந்த விஷயம் சோசியல் மீடியால எல்லாம் வைரலா போயிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, கடந்த ஜூலை மாசம் இந்த வழக்கு மறு விசாரணைக்கு வந்திருக்கு. இந்த கேஸ்ல ஒக்லஹோமா மாவட்ட நீதிமன்றம் சிம்மன்ஸ் எந்த ஒரு தப்பும் பண்ணல, இவர் குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லி இவரோட தண்டனையை ரத்து பண்ணியிருக்கிறது மட்டும் இல்லாம இதை தொடர்ந்து சிம்மன்ஸும் விடுதலை பண்ணப்பட்டிருக்காரு. சரி, இருபத்தி ரெண்டு வயசுல சிம்மன்ஸ் ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் இவர் வெளியில வரவே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் ஒரே ஒரு முறை இவர் பரோல்ல வெளியில வந்திருக்காரு. அதே நேரத்துல அமெரிக்க நீதிமன்ற வரலாற்றிலேயே நேஷனல் ரெஜிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸோனரேஷன்ஸ், அதாவது குற்றச்செயலிருந்து விடுபட்டவங்களோட தேசிய பட்டியல்ல ரொம்ப காலமா ஜெயில் தண்டனை அனுபவிச்சவரா இப்போ கிளின் சிம்மன்ஸ் இருக்காரு. அதே நேரத்துல இந்த ஒக்லஹோமா மாநில குற்றவியல் சட்டப்படி தவறா குற்றம் சாட்டப்பட்ட ஜெயில் தண்டனை அனுபவிச்சவங்க கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் அமெரிக்கன் டாலர்ஸ், இந்திய மதிப்புல சொல்லணும்னா கிட்டத்தட்ட ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் இழப்பீட்டு தொகை வாங்க முடியுமா. இன்னொரு பக்கம் இப்போ கல்லீரல் புற்றுநோய்க்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்துட்டு இருக்க சிம்மன்ஸ் எந்த ஒரு குற்றமும் பண்ணாம நாப்பத்தெட்டு வருஷம் ஜெயில் தண்டனை அனுபவிச்சதை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, பொறுமைக்கும் மன உறுதிக்கும் இது ஒரு பாடம். நடக்காது அப்படின்னு யார் சொன்னாலும் நம்பாதீங்க, ஏன்னா நடக்க வேண்டியது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் சோசியல் மீடியா ஃபுல்லா சிம்மன்ஸோட விடுதலையை பத்தி அவர் இழந்த வருஷங்களை யாரு திரும்ப கொடுப்பாங்க அப்படின்னு விமர்சனம் பண்ணி நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.